குருவி ராணியின் பஜ்ஜிக் கடை. பசுமையான கிராமத்தில் இருக்கும் ஆலமரத்தில் வாழ்ந்த குருவி ராணிக்கு ஒரு பெரிய ஆசை ஒன்று இருந்தது. எனக்கு சொந்தமாக பஜ்ஜி கடை வைத்து அனைவருக்கும் சுவையான பஜ்ஜி கொடுக்க வேண்டும் என்று ராணி ஆசைப்பட்டது. தனது நண்பர்களான முயல் பொன்னு, அணில் அஜு, ஆந்தை தாதா அனைவரையும் அழைத்து, நான் பஜ்ஜி கடை தொடங்கப் போகிறேன், உதவுவீங்களா என்று ராணி கேட்டது. அனைவரும் உற்சாகமாக சம்மதித்தனர். அணில் மரக்கட்டைகள் கொண்டு வந்தது. முயல் பனை இலைகள் கொண்டு கூரை செய்தது. ஆந்தை தாதா சிறிய கற்கள் வைத்து அடுப்பு கட்டினான். சிறிய அழகான ராணியின் பஜ்ஜி கடை தயாரானது. ராணியின் ரகசிய ரெசிபிகளான சின்ன மிளகாய், மணமிக்க இலைகள், கறிவேப்பிலை, பாசிப்பயிறு மாவு எல்லாம் கலந்து செய்த பஜ்ஜியின் வாசனை காடு முழுவதும் பரவியது. முதலில் ஓடி வந்தது குரங்கு முந்தன். என்ன வாசனை இது! ஒரு பஜ்ஜி கொடுங்க ராணி. அதன்பின் மான், பன்றி, ஆமை எல்லோரும் வரிசையாக நிற்கத் தொடங்கினர்கள். ராணி பெருமையாக புன்னகைத்தாள். திடீரென ஒரு பெரிய காற்று வீசி ராணியின் பஜ்ஜி கடை கூரை பறக்க ஆரம்பித்தது. கடுப்பான மேகம் கர்ஜித்தது. விலங்குகள் பதட்டமடைந்தனர். ராணி கவலையடைந்து, என்ன செய்வது, என் கடை உடைந்து போகாமல் காப்பாற்றணும் என்று பயந்தாள். அப்படியே மிகப்பெரிய யானை தேஜு வந்தான். பயப்படாத, நாம் எல்லாம் சேர்ந்து காப்போம். யானை தனது பெரிய காதுகளால் காற்றை தடுக்க, மான் மரக்கிளைகளை பிடித்து, முயல் கயிறுகளை கட்டி, அணில் கூரை சீர்படுத்தியது. புயல் கடந்து சென்றது. ராணி கண்களின் ஈரத்தோடு சொன்னாள், இது என் கடை இல்லை, நம்முடைய கடை என்று கூறி அனைவருக்கும் இலவச சூடான பஜ்ஜி கொடுத்தது. விலங்குகள் சந்தோஷமாக குதித்து மகிழ்ந்து. அந்த நாள் முதல் ராணியின் பஜ்ஜி கடை காடு முழுமையும் பிரபலமானதாகி விலங்குகளுக்கு சுவை மட்டுமன்றி நட்பு, அன்பு, ஒத்துழைப்பும் வழங்கும் இடமாகியது. ராணி புன்னகையுடன் கூறினாள், பஜ்ஜியில் சுவை இருந்தாலும் நட்பில்தான் உண்மையான மணம் இருக்கு என்று சொன்னது. இது போன்ற வீடியோக்களை பார்ப்பதற்கு நம்ம சேனலை Subscribe பண்ணுங்க.